இந்த மாதிரி லைட்டு பஃப் வச்சு ஹேண்டு தைக்கணுமா? அப்போ வாங்க கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மெஷர்மெண்ட்டை ப்ளவுஸோட அளவை எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் இப்போ இதை ட்ரா பண்ணியிருக்கேன். சேம் அதே அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கும், நார்மல் ப்ளவுஸ் தான், அது அப்படியே எடுத்திருக்கேன். இப்போது அந்த பஃப்பு எப்படி வைக்கணும் அங்கே பாருங்கள். நம்ம வரைஞ்சி முடித்த அந்த மேலே ஒரு த்ரீ இன்ச்சு இங்கே பாருங்கள், ஒரு த்ரீ இன்ச்சு வச்சுட்டோமா. இப்போது இந்த பக்கம் இங்கே பாருங்கள், அகலத்தில் த்ரீ இன்ச்சு, லென்த்தில் த்ரீ இன்ச்சு, இப்போது அகலத்துலேயும் த்ரீ இன்ச்சு வைக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி ஒரு த்ரீ இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஒரு ஷேப் இங்கே பாருங்கள், த்ரீ இன்ச்சு ஹைட்டும் த்ரீ இன்ச்சு, அகலமும் த்ரீ இன்ச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய பெரிய பஃப்பாக வேணும்னா நீங்கள் ஃபோர் இன்ச்சு ஃபோர் இன்ச்சு வச்சுக்கணும். இவங்களுக்கு துணியும் பத்தலை, அது இல்லாமல் கொஞ்சம் தான் கேட்டாங்க. ஸோ ஓகே, அதனால் நம்ம த்ரீ இன்ச்சு வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இப்போ கட் பண்ணால் இந்த ஷேப்பில் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ப்ளவுஸ் பிட்டை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஃபுல்லாக அட்டாச் பண்ணியாச்சு. லைனிங் கூட ப்ளவுஸ் பிட்டுக்கு கூட அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, நம்ம அதை வந்து இந்த பாருங்கள் ரெண்டு பஃப்பாக வைக்கணும். இங்கே பாருங்கள், அந்த இடத்த மட்டும் இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இதை நம்ம கை கூட அட்டாச் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு ஸ்டெப்பு சின்ன சின்ன ஃபோல்டிங் பண்ணணும். அதே மாதிரி இந்த பக்கம் மொத்தம் நாலு ஃபோல்டிங் பண்ணியிருக்கேன், அதுவும் சின்ன சின்ன ஃபோல்டிங். இப்போ அந்த இடம் தூக்குனா மாதிரி இருக்கும்ல, அந்த இடம் மட்டும் ஃபோல்டிங்கோட அழகாக இருக்கும் பாருங்கள். அந்த ஃபோல்டிங் சரியாக வரலன்னு நினைக்கிறேன். நான் வந்து கேமரா செட் ஆகலை. நான் வந்து இந்த கடைசியில் அந்த ஃபோல்டிங் மட்டும் நான் உங்களுக்கு கரெக்டாக போடுறேன். நீ இந்த வீடியோ முடிச்சுட்டு அந்த ஃபோல்டிங் மட்டும் பார்த்துக்கோங்க எப்படி மடிச்சேன்னு. இப்போ ப்ளவுஸ் அட்டாச் பண்ணியாச்சு, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. எப்போவுமே டபுள் ஸ்டிச் போடுங்க, ஏன்னா நம்ம தைச்சி கொடுக்கும்போது அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், சீக்கிரமும் தையல் விடாமல் இருக்கும். அப்படி தைக்கும் போது டபுள் ஸ்டிச் போடும்போது கொஞ்சம் கீழே பார்த்து பார்த்து தைங்க, இல்லைனா வந்து துணி பிடிச்சி இழுத்துரும், சுருக்கம் வள துணியை வந்து சுருக்கம் வளர்ந்துடும். ஸோ நீங்களும் அதை கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துச்சு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? இந்த ஃபோல்டிங் மட்டும் நான் இன்னும் கிளியராக க்ளோஸ்அப்பில் வைக்கிறேன், அது பார்த்துக்கோங்க இந்த வீடியோக்கு பின்னாடி.
எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நான் இந்த ப்ரில்லு மட்டும் க்ளோஸ்அப்பில் வைக்கிறேன். அங்கே ஷோல்டர் கிட்ட நாச் போட்டிருப்போம் இல்லையா? ஸோ இந்த பக்கம் ரெண்டு ப்ரில்லு, அந்த பக்கம் ரெண்டு ப்ரில்லு வச்சு ஸ்டிச் பண்ணோம். அவ்வளோதான். நீங்களும் அழகாக இந்த மாதிரி ப்ரில்லே வச்சு தைக்கலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், ஈஸி.